விதம். நீங்க இந்த ரெண்டு பட்டா அவங்க கே கேட்டோம், சோர்ஸ் எங்க இருந்து கொண்டு வந்தீங்க? வீட்டில் தான் வச்சிருந்தோம். ஏற்கனவே எங்களுக்கு வேற மற்ற பசங்களுக்குள்ளே ஒரு முன்விரோதம் இருக்கிறதுனால அவங்க ஏதோ ஒரு நாள் எங்களுக்கு மடக்கி ஏதாவது பண்ணுவாங்க சொல்லிட்டு அதனால வச்சிருந்தோம். அதுக்காக தான் அன்னைக்கு பை சான்ஸ் இது யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவங்களுடைய எக்ஸ்பிளனேஷன். பார்த்துட்டு இருக்காரு, நீ முறைச்சி பார்க்கறியா, அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்குது வழியா. It is not entirely on account of North Indian, because if that is the case so many other people are also staying இல்லையா, எங்க கையில இருக்குது. அவர் அவருடைய பட் அவர் சேஃபா இருக்கார், சேஃபா இருக்காரு. நாங்க அங்கே டாக்டர்ஸ்க்கும் விசாரிச்சிட்டோம், ஆஸ்பத்திரி இதுலயும் விசாரிச்சிட்டோம். இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட் நடந்திருக்குது. சொந்த ஊர் ஒடிசா, தமிழ்நாடுக்கு வந்திருக்காரு. டூ மந்த்ஸ் இங்கே இருந்திருக்காரு. அப்போ சென்னையிலேருந்து திருத்தணி போற ட்ரெயின்ல டிராவல் பண்றாரு. டிராவல் பண்ணும்போது இந்த நாலு பசங்க, ரெண்டு பேரை திருத்தணி, ரெண்டு பேரை அரக்கோணம், அவங்களும் இதே ட்ரெயின்ல டிராவல் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு சைட்ல ட்ரெயின்குள்ள இவங்க இந்த நாலு பேர் இவருக்கு அட்டாக் பண்றாங்க. திருத்தணி ட்ரெயின் வந்த பிறகு அந்த ஒடிசா பையனை அசால்ட் பண்றாங்க. ஒரு ரெண்டு பட்டா வச்சு அடிக்கிறாங்க. அந்த அடிக்கும் போதே ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க. அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணி சோஷியல் மீடியால போடுறாங்க. இதுதான் இந்த கேஸுடைய சம்மரி, இதுதான் கேஸுடைய பேசிக் டீடைல்ஸ். முதற்கட்ட விசாரணை பொறுத்தவரைக்கும் பாதிக்கப்பட்ட நபர் டெம்பரரியா வேலை பார்க்கறதுக்காகவோ இல்ல கெஸ்ட் ஒர்க்கருக்காக இல்ல, அவரோட வீட்ல இருந்து இங்க சும்மா வந்திருக்காரு. ஒரு ஒன்றரை மாசமா அவர் அப்போ அப்போ ட்ரெயின்ஸ்ல டிஃபரெண்ட் சிட்டிஸ் ஆஃப் தமிழ்நாடுல டிராவல் பண்றாரு. அரக்கோணம் போறாரு, அந்த பக்கம் திருத்தணி போறாரு, சென்னை, இந்த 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 லேன்ல மெயினா டிராவல் பண்றாரு. இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நம்ம தமிழ்நாடு போலீஸ் பொறுத்தவரைக்கும் இமீடியட் ட்ரீட்மெண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் திருவள்ளூர் ஆஸ்பத்திரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அங்கே மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ஹெட் குவார்டர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கே கூட இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பெட்டரா இருக்குன்னு சொல்லி ராஜீவ் காந்தி, உங்களுக்கு தெரியும், ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் சென்னையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் ஆக்ஷன், போலீஸ் நடவடிக்கை பொறுத்தவரைக்கும் இம்மீடியட்லி அந்த நபர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இம்மீடியட்லி வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். த்ரீ ஜீரோ செவன் சொல்லுவாங்க ஐபிசியில். இப்போ அதுக்கு புது சட்டங்கள்ல பிஎன்எஸ்ல ஒன் ஜீரோ நைன் பிஎன்எஸ் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த இந்த கேஸ், இந்த வழக்கு பொறுத்திருக்கும், இந்த சம்பவம் பொறுத்திருக்கும் மேக்சிமம் செக்ஷன் நம்ம சட்டத்தில் போட முடியும். அதை அப்படியே இன்வோக் பண்ணியிருக்காங்க. சம்பவம் நடந்த பிறகு அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நியாயம் கிடைக்கணும், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும், அதை எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டீம் போட்டு இந்த நாலு சிஐசிஐஎல், அதாவது ஜேஜே ஆக்ட் பொறுத்திருக்கும் இவங்களுக்கு அக்யூஸ்டு குற்றவாளி சொல்ல மாட்டாங்க, இங்கிலீஷ்ல சிஐசிஎல் ஜுவினைல் ஜஸ்டிஸ் போர்டு உத்தரவின்படி மூணு பேருக்கு செங்கல்பேட்ல பிளேஸ் ஆஃப் சேஃப்டி சொல்லுவாங்க, ஒரு ஹோம் மாதிரி அனுப்பியிருக்காங்க. ஒருத்தருக்கு மட்டும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஜேஜேபி உத்தரவின்படி ஒப்படைச்சிருக்காங்க. இதுதான் கேஸுடைய ஜிஸ்ட் ஆல்சோ அண்ட் நம்ம போலீஸ் பொறுத்தவரைக்கும் எடுத்த நடவடிக்கை.
வந்து நார்த் இந்தியனால அதனால அடிச்சு போட்டாங்கன்னு சொல்றாங்க. Is there any truth to
இது வரைக்கும் முதற்கட்ட விசாரணையில நார்த் இந்தியனுக்காக மட்டும் தான் அடிச்சதாகவும் எவிடன்ஸ் எங்க கிட்ட இல்ல. அதான் நான் சொன்னேன். அந்த மாதிரி அவரோட எஃப்ஐஆர்ல கூட இப்போ நாங்க நீங்க வரதுக்கு முன்னாடி மறுபடியும் எஃப்ஐஆர் எல்லாம் வாசிச்சுட்டு டாக்குமெண்ட்ஸ் மறுபடியும் செக் பண்ணோம். அதுல எஃப்ஐஆர் பொறுத்தவரைக்கும் கூட மற்ற டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தவரைக்கும் ஸ்டார்டிங் அவர் என்ன சொல்றாருன்னா, கம்ப்ளைண்ட் சொல்றதை வச்சு சொல்றேன், நீ இவங்க இவர் பார்த்துட்டு இருக்காரு, நீ முறைச்சி பாக்குறியா, அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்குது வழியா. It is not entirely on account of being North Indian, because if that is the case so many other people are also staying இல்லையா? If that is the case, நீங்க சொன்னது சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மென்ஷன் ஆனது உண்மை தான். எங்களுக்கு எந்த விதமான இது வரைக்கும் எவிடன்ஸ் இல்லை தட் ஒரு பர்டிகுலர் நார்காட்டிக்ஸோ இதுதான் கன்சியூம் பண்ணியிருக்காங்க. It is a subject matter of investigation. So let us let we need some time to clarify that. அது இப்போதைக்கு we cannot say that. என்ன எவிடன்ஸ் இருந்தால் தான் நான் சொல்ல முடியும். ஆமா, எடு- எடுத்திருக்காங்கன்னா we could have told you had there been an evidence. இப்போ எப்படி நான் உங்களுக்கு எவிடன்ஸோட சொல்றேனே, அதே மற்ற மேட்டர் கூட இது இந்த இது கூட நான் சொல்லியிருந்திருக்கலாம். நீங்க இந்த ரெண்டு பட்டா அவங்க கேட் கேட்டோம், சோர்ஸ் எங்க இருந்து கொண்டு வந்தீங்க? வீட்டில் தான் வச்சிருந்தோம். ஏற்கனவே எங்களுக்கு வேற மற்ற பசங்களுக்குள்ளே ஒரு முன்விரோதம் இருக்கிறதுனால அவங்க ஏதோ ஒரு நாள் எங்களுக்கு மடக்கி ஏதாவது பண்ணுவாங்க சொல்லிட்டு அதனால வச்சிருந்தோம். அதுக்காக தான் அன்னைக்கு பை சான்ஸ் இது யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவங்களுடைய எக்ஸ்பிளனேஷன் இருக்கலாம்.
சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் பண்ணி.
இவங்க மேல பெரிய கிரிமினல் ஹிஸ்ட் நாலு பேர் மேல நமக்கு ரெக்கார்ட்ஸ்ல ஒரு சின்ன கேஸ் தவிர வேற எதுவுமே வரல. ஏதாவது ஒரு லோக்கல் நேபர்ஹுட்ஸ்ல சின்ன சின்ன தகராறு இருக்கலாம், அது நமக்கு கிரைம் ரெக்கார்ட்ஸ்க்கு வராது, அதனால நமக்கு அது தெரியல. பட் இதுதான் ரெண்டு போனும் சீஸ் பண்ணியிருக்கோம்.
Sir, Rajiv Gandhi அரசு மருத்துவமனையிலிருந்து அவர் வந்து கையெழுத்து பெற்று வீட்டுக்கு போயிட்டாருன்னு ஒரு
Sir, the main question from you.
உண்மைதான், உண்மைதான். நீங்க சொன்னது உண்மைதான். அவர் இல்லை நான் எங்க ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு அவர் கையெழுத்து போட்டு அஹ், கொடுத்திருக்காரு. அவருடைய கையெழுத்து கூட அங்கே லெஃப்ட் விதவுட் மெடிக்கல் அட்வைஸ் சொல்லுவாங்க, அது அவரோட கையெழுத்து. நாங்கள் நாங்களும் எங்களுக்கு ஒரு தகவல் வந்துருச்சு, நாங்கள் விசாரிச்சோம். அவரோட ஓன் சிக்னேச்சரோட நாங்கள் அந்த டாக்குமெண்ட் எங்கள் கையில் இருக்குது. அவர் அவரோட பட் அவர் சேஃபாக இருக்கார், சேஃபாக இருக்கார். நாங்கள் அங்கே டாக்டர்ஸ்க்கும் விசாரிச்சிட்டோம், ஆஸ்பத்திரி இதுலயும் விசாரிச்சிட்டோம். சோஷியல் மீடியால டெஃபினெட்லி இந்த ரீல்ஸ் வருது சிலதுல டெஃபினெட்லி அதுல நாங்க கூட வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இன்சிடென்ட் வரும்போது தான் ஒருவேளை உங்களுக்கு கவனத்துக்கு வருது. இந்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஒரு ஒரு lesser volume of lesser intensity of reels போடும்போது நிறைய பேருக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம். நிறைய பேருடைய பேரண்ட்ஸ் சரி சின்ன குழந்தைகளுக்கு லைஃப் கெட்டு போயிடும் சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வர சொல்லி எழுதி வாங்கி பிரின்சிபல் வர சொல்லி நிறைய கேஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ரெண்டு குரூப்ல சண்டை போடுவாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட், எல்லாத்துக்கும் நம்ம எஃப்ஐஆர் போட ஆரம்பிச்சிட்டோம்னா நாளைக்கு அவங்களுக்கு எந்த வேலை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால definitely we are aware of this thing. இது ஒரு சோஷியல் மீடியாவுடைய ஏஜ் இருக்கிறதுனால அதில் ஆனால் போலீஸ் பொறுத்திருக்கும், நாங்கள் எங்கள் கவர்மெண்ட் மிஷினரி பொறுத்திருக்கோம். நாங்கள் we are definitely aware of it and whatever best efforts are required we are taking.
Sir, இந்த
Thank you,
குற்றவாளி என்ன சார்
வீடியோவே.
thank you, thank you.
குற்றவாளி என்ன சார் சொன்னாரு சார்? அந்த கைது செய்யப்பட்டவங்க என்ன சொன்னாங்க சார்? எதனால அடிச்சேன்னு சொன்னாங்களா சார்?
அதான் நான் சொன்னேன்
இல்ல, பாதிக்கப்பட்டவர் தான் சொன்னாங்க, முறைச்சதுனால அடிச்சாங்க. இவங்க என்ன சொன்னாங்க சார்?
சொல்லிட்டேன் நிறைய.